الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه الطاهرين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الرسول بلغ ما أنزل إليك من ربك. وقال رسول الله صلى الله عليه وسلم: تركت فيكم أمرين لن تضلوا ما تمسكتم بهما، كتاب الله وسنة رسول الله صلى الله عليه وسلم. புகழும் புகழ்ச்சியுமே கொள்ளவனாகி அல்லாஹ் குறித்தாகட்டுமாக. எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் வாழ்வை அடிப்பெறலாது பின்பற்றி வாழ்ந்த, வாழ்கிற, வாழ இருக்கிற அனைத்து நல் உள்ளங்களின் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று கூறி எனது உரை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சங்கை கொடுத்தான் அல்லாஹின் அடியார்களே, பெருமானாருடைய இறப்பும் பெருமானாருடைய பிறப்பும் உள்ளடக்கிய ஒரு மாதம் ரபீல் அவலுடைய மாதம். ரபீல் அவலுடைய மாதத்திலே ஆங்காங்கே பல இடங்களில் பெருமானாருடைய ஒரு பிரியத்தை நினைவு கூற வேண்டும், வரலாற்றை நினைவு கூற வேண்டும் என்ற அடிப்படையில் பலதரப்பட்ட நிகழ்ச்சிகள் நடத்தப்படுகின்றது. சில இடங்களில் பயான் நிகழ்ச்சிகள் நடத்தப்படுகின்றது, பல இடங்களில் மௌலிது ஷெரீஃப் படிக்கப்படுகின்றது, பல்வேறுபட்ட இடங்களில் பெருமானாருடைய வரலாறுகள் இந்த மாதம் முழுக்க சொல்லப்படுகின்றது. ஆனால் இங்கு பேச மறந்த ஒரு தலைப்பு எதுவென்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்க வேண்டும் என்று விளங்கியிருக்கின்ற இந்த சமுதாயம், பெருமானாரை பின்பற்ற வேண்டும் என்று விளங்கியிருக்கக்கூடிய சமுதாயம், பெருமானாருடைய வரலாற்றை சொல்ல வேண்டும் என்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய சமுதாயம் ஒரு விஷயத்தை எங்க மறக்கிறாங்க அப்படின்னா, பெருமானார் கொண்ட கவலைகளை சமுதாயத்திற்கு கடத்தி விட்டோமா? பெருமானார் எந்த விஷயத்தில உலகத்தில் மாற்றம் கொண்டு வந்தார்களோ அந்த மாற்றத்திற்குரிய விஷயத்தை நாம் இன்று செய்கிறோமா?
பெருமானாரின் மீது பிரியம் இருக்கின்றது என்று சொல்லக்கூடியவர்கள் பெருமானாருடைய எத்தனையோ சுன்னத்துகளுக்கு எதிராக இருப்பது எந்த விதத்தில் பெருமானாரை நேசிப்பதாக இருக்க முடியும்? சங்கை குறித்தான் அல்லாஹ் அடியார்களே, பெருமானார் ஒரு சில விஷயங்களை ரொம்ப பயந்தாங்க சமுதாயத்துல. ஒரு ஹதீஸ்ல சொன்னாங்க, இன்னி அஹ்வஃபு மா அகாஃபு அலைக்கும், நான் உங்கள் மீது பயப்படக்கூடிய ஆக ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா அஷ்ஷிர்குல் ஹஃபி, நான் மறைமுகமாக செய்யப்படும் ஷிர்கை, இணை வைப்பை பயப்படுகிறேன். பெருமானார் பயந்த விஷயம் இது. சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், ஷிர்கே ஹஃபி, மறைமுகமான இணை வைப்பு என்று சொன்னால் என்ன? பெருமானார் பதில் சொன்னார்கள், ஒரு மனிதன் தன்னுடைய வணக்கத்தை, தன் தொழுகையை இன்னொருவன் பாராட்ட வேண்டும் என்பதற்காக தொழுவானேனால் மறைமுகமான ஷிர்க் என்று சொன்னார்கள். இன்று நம்முடைய இபாதத்துகளில், வணக்கங்களில் எந்தெந்த வணக்கங்களை அல்லாஹ்வுக்காக செய்கிறோம், எந்த வணக்கங்களை மக்களுடைய புகழுக்காக செய்கிறோம், யோசித்து பார்க்க வேண்டிய ஒன்று. இந்த பெருமானாருடைய கவலையை சமுதாயத்தில் எந்த அளவிற்கு கொண்டு சேர்த்திருக்கிறோம்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மரண நேரம் வருகின்றது. பெருமானார் ஹஜ்ஜத்துல் விதாவிலும் சரி, ஹஜ்ஜத்துல் விதா என்று சொன்னால் பெருமானார் கடைசி ஹஜ், எல்லா சஹாபாக்களையும் ஒன்று திரட்டி கொண்டு பெருமானார் செய்த முக்கியமான ஹஜ், 1,24,000 சஹாபாக்கள் கலந்து கொண்ட ஒரு சபை. அந்த ஹஜ்ஜில பெருமானார் சில விஷயங்களை குறிப்பா சொன்னாங்க. ஏன்? வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை சொல்லி இருந்தாலும் ஹஜ்ஜத்துல் விதா என்பது பெருமானார் விடைபெறக்கூடிய அந்த வருடத்திற்கு முன்பாக. எனவே பெருமானார் மிக முக்கியமான விஷயங்களை மட்டும்தான் அங்க சொன்னாங்க. அதுல ரெண்டு விஷயங்கள் என்னன்னா, ஒன்னு தொழுகை, இன்னொன்று அடியார்கள் சம்பந்தமான கடமை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காபத்துல்லாஹிற்கு முன்பாக இருக்கின்ற பொழுது காபத்துல்லாஹுவை அதைவிட முக்கியமாக ஒரு முஸ்லிமான ஆணுடைய முஸ்லிமான பெண்ணுடைய உள்ளத்தை ஒப்பிட்டு சொன்னார்கள். இதை விட ஒரு மனித முஃமினான அடியானுடைய மானம் முக்கியமானது, அவனுடைய உள்ளம் முக்கியமானது, அவனுடைய ஈமானுடைய தரம் முக்கியமானது, அவனுடைய கண்ணியம் முக்கியமானது. எப்படி காபத்துல்லாஹை களங்கப்படுத்துவதற்கு நாம் பிரியப்பட மாட்டோமோ அதுபோல ஒரு அடியான் ஒரு சக முஸ்லீமான சகோதரனை அவமானப்படுத்துவதையோ களங்கப்படுத்துவதையோ ஒருபொழுதும் பிரியப்பட மாட்டான். இப்ப இந்த கொள்கையை சமுதாயத்தில் கொண்டு சேர்த்து விட்டோமா? எந்த அளவிற்கு நாம் இதை நாம் சமுதாயத்தில் கொண்டு சேர்த்திருக்கிறோம்? கண்ணியத்திற்குரித்தான அல்லாஹின் அடியார்கள், சங்கையான பெருமக்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அன்பு கொள்ள வேண்டும் என்று சொல்லக்கூடியவர்கள் பெருமானாருடைய எத்தனையோ சுன்னத்துகளை குழி தோண்டி புதைக்கிறார்கள். பெருமானாருடைய வாழ்க்கையில் அவர்கள் நடத்தி காட்டிய எத்தனையோ வழிகளை அதற்கு மாற்றமாக செயல்படுகிறார்கள். நமக்கு புரியாத புதிர் என்னன்னா, பெருமானாரை பற்றி புகழ் பாட வேண்டும் என்று சொல்லக்கூடியவர்கள் பெருமானாருடைய சுன்னத்துகளை உயிர்ப்பிப்பதில் காட்டிய முக்கியத்துவம் என்ன? நபி ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க, பல்லிகு அன்னி வலவ் ஆயா, பல்லிகு அன்னி, அருமையான தோழர்களே, என்னிடமிருந்து நீங்கள் அறிவியுங்கள், அதாவது சமுதாயத்திற்கு கடத்துங்கள். எதையெல்லாம் கேட்டீர்களோ, வலவ் ஆயத்தன், அது ஒரு சிறிய விஷயமாக இருந்தாலும் சரி, நான் சொன்னதாக தெரியுமேயானால் அதை சமுதாயத்திற்கு சொல்லித்தாருங்கள். பல்லிக் யுபல்லிக் தப்லீக், தப்லீக் என்று சொன்னால் மார்க்கத்துடைய விஷயங்களை கடத்துவது. மனைவியின் பக்கமாக, பிள்ளைகள் பக்கமாக, சக உறவினர்கள் பக்கமாக, மஹல்லாவாசிகள் பக்கமாக தீனுடைய விஷயங்களை கடத்துவது. இது பெருமானார் காட்டி கொடுத்த முக்கியமான அவர்களுடைய கவலை சார்ந்த பணிகள்ல ஒன்று. நம்முடைய கேள்வி என்ன அப்படின்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழக்கூடிய காலத்தில் மிக முக்கியமாக செய்த பணிகள்ல ஒன்று தப்லீக், அதாவது அல்லாஹ்விடமிருந்து வந்திருக்கக்கூடிய கட்டளைகளை, மார்க்க செய்திகளை எல்லாவற்றையும் சமுதாயத்திற்கு கடத்தினார்கள், சமுதாயத்திற்கு எத்தி வைத்தார்கள். இன்று அந்த பணிகளை நாம் எந்த அளவுக்கு செய்து கொண்டிருக்கிறோம்? ஒண்ணுமில்லை. நம்முடைய மனைவிக்கு நாம் கடத்திய விஷயங்கள் எத்தனை, நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் சொன்ன விஷயங்கள் எத்தனை? இமாம் சாப் பள்ளியாசல்ல சொல்லுவாரு, தாலீம் படிப்பாங்க, அதல்ல கணக்கு. நாம் எத்தி வைத்த விஷயங்கள் எத்தனை, குர்ஆனை எத்தி வைத்த விஷயங்கள் எத்தனை? அப்ப பெருமானார் உச்சக்கட்டமாக எதை பற்றி கவலைப்பட்டார்களோ அதன் மீதெல்லாம் நீ கவலை கிடையாது. இது போலியான பாசம் அல்லவா? இது ஒரு போலியான பிரியம் அல்லவா? உண்மையிலேயே பெருமானாரின் மீது பிரியம் இருக்குமையானால் பெருமானார் காட்டி தந்த, பெருமானார் நமக்கு சொல்லிக் கொடுத்த அந்த எத்தி வைத்தல் பணி எங்கே போனது? இந்த குர்ஆன் உண்மையில குர்ஆன் அது ஒட்டுமொத்தமான சமுதாயத்திற்கும் சொந்தமானது. உலகத்திலே அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டவன், அல்லாஹ்வை மறுத்தவன், எல்லோருக்கும் போய் சேர வேண்டியது குர்ஆன். இந்த குர்ஆனினுடைய விஷயங்களை நாம் சமுதாயத்தில் எத்தி வைத்த அளவு என்ன? எத்தனை பேரை கொண்டு சேர்த்திருக்கிறோம்? ஏன்னா நம்மள பல பேரு குர்ஆன் என்னன்னு தெரியாது. குர்ஆன் ஓத தெரியுற கூட்டம் ஒண்ணு, குர்ஆனை ஓத தெரிந்தாலும் கூட அதன் தமிழாக்கத்தை எடுத்து பார்ப்பதற்கு கூட நேரம் இல்லாத கூட்டம். அப்ப குர்ஆனுடைய முக்கியத்துவம் இல்லாமல் பெருமானாருடைய பிரியத்தை எங்கே நம்மால் காண்பிக்க முடியும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை கற்றுக் கொடுத்த முக்கியமான பாடம் என்னன்னா, தஅல்லம்னல் குர்ஆன் சும்ம தஅல்லம்னல் ஈமான் சும்ம தஅல்லம் குர்ஆன். ஈமானுக்கு அடுத்த பாடமாக சஹாபாக்களுக்கு புகற்றி பாடம் குர்ஆனுடைய பாடம்.
அப்ப பெருமானாரின் மீது கவலை கொண்ட சமுதாயமாக இருந்தால், பெருமானாரின் கவலைகளை உள்வாங்கிய சமுதாயமாக இருந்தால் இந்த அமல்கள் எங்கே போனது? அப்ப என்னன்னா ஒண்ணுதான் சிம்பிளா, பெருமானாரை புகழ்கிறோம் பாடுகிறோம் என்ற பெயரிலே சபைகளை அமைத்து பெருமானாரை பாடுவதை தவிர பெருமானாருடைய சுன்னத்துகள் சார்ந்து பெருமானாருடைய செயல்கள் சார்ந்து எந்த விதமான கவலைகள் கிடையாது. எங்க நீ நல்லா யோசிச்சு பாருங்க. பெரியாரை நேசிப்பவர்கள் பெரியாரின் கொள்கைகளை பின்பற்றுவதோடு அதை சமுதாயத்திற்கு கடத்துகிறார்கள். கலப்பு திருமணம் செஞ்சு காட்டுறான் இன்னைக்கு. கொலை பண்ணிடுவான்னு தெரியும், ஆனால் சாதி மறுப்பு திருமணம், கலப்பு திருமணம் செய்து காண்பிக்கிறார்கள். பெரியார் சொல்லிக் கொடுத்த கொள்கைகள். திருமணத்துல தாலி கட்டக்கூடாதுங்கிறான். எதையெல்லாம் பெருமானார் வெறுத்தாரோ அதை அவன் வெறுக்கிறான். பெரியாரை பின்பற்றக்கூடியவன் என்று சொல்லக்கூடியவன் வெறுமனே பெரியாரை புகழ்வதோடு நிறுத்திக் கொள்ளவில்லை. அம்பேத்கர் அவரை நேசிக்கக்கூடியவர் என்று சொல்லக்கூடிய கூட்டம் அம்பேத்கருடைய கொள்கைகளை சமுதாயத்திற்கு கொண்டு செல்கிறது. அம்பேத்கர் அப்படி சொன்னாரு, இப்படி சொன்னாரு, சாதி இல்லைன்னு சொன்னாரு, மதம் இல்லைன்னு சொன்னாரு, ஏற்றத்தாழ்வு இல்லைன்னு சொன்னாரு, இதெல்லாம் கொண்டு போறான். சாவர்கர், வீர சாவர்கர் என்று சொல்லக்கூடிய மன்னிப்பு கடிதம் எழுதி ஆங்கிலேயர்களுடைய கால்களை கவ்விக்கொண்ட ஒரு துரோகி, அவனை பின்பற்றக்கூடிய இந்துத்துவாவுடைய மக்கள் வீர சாவர்கருடைய கொள்கைகளை சமுதாயத்திற்கு கொண்டு செல்கிறார்கள், பின்பற்றுகிறார்கள். இந்த கேள்வி என்னன்னா, பெருமானாரை பின்பற்றுகிறோம், பெருமானாரை நேசிக்கிறோம் என்று சொல்லக்கூடிய சமுதாயம் பெருமானாருடைய கொள்கைகளை எந்த இடத்தில் நிலைநிறுத்தி காண்பித்தார்கள்? திருமணங்க, பெருமானார் சொன்ன முறைப்படிதான் திருமணம் செய்யறோமா? எத்தனை லட்சத்துல நாம செய்யறோம் அநாகரிகமானது. ஆனா எல்லாம் செஞ்சுட்டு பெருமானார் மீது புகழ் பாட்டு பாடிவிட்டால் எல்லாம் முடிந்தது. பெருமானாரை பின்பற்றுகிறோம் என்று சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் பெருமானாரின் கொள்கைகளை, பெருமானார் சொன்ன வார்த்தைகளை சமுதாயத்தில் கொண்டு சேர்த்த அளவு என்ன? நபி சொல்றாங்க, மல்லம் யர்ஹம் சகீரனா வக்கீர் கபீரனா ஃபலைஸ மின்னா. அடியார்கள் சிறுவர்கள் மீது, தன்னை விட வயதில் சிறுவர்கள் மீது இரக்கம் காட்டாதவனும், தன்னை விட வயதில் பெரியவனுக்கு மதிப்பு கொடுக்காதவனும் மரியாதை கொடுக்காதவனும் என்னை சார்ந்தவன் அல்ல என்று பெருமானார் சொல்லக்கூடிய கொள்கை சமுதாயத்திலே கொண்டு சேர்க்கப்பட்ட அளவு என்ன? ஒவ்வொரு மகல்லாக்களும் கேள்வி தனக்கு தான் எழுப்பிக் கொள்ள வேண்டும். நம் ஒவ்வொரு மகல்லாக்களில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கொள்கைகள் பரப்பப்பட்ட அளவு என்ன? பெருமானாருடைய வரலாறு சொல்லப்பட்ட அளவு என்ன? பெருமானார் எதை ஆசைப்பட்டார்கள்? பெருமானார் எதை நிலைநிறுத்தினார்கள்? பெருமானார் எதை வெறுத்தார்கள்? எதுவும் தெரியாது. ஆனா பெருமானார் மீது பிரியம். எவ்வளவு குருட்டுத்தனமான பிரியம் இது! எப்படி பிரியமாயிர முடியும்? ஒருவனை நாம் நேசிக்கிறோம் என்றால், ஒருவரை நாம் பிரியப்படுகிறோம் என்றால் அதற்கான முக்கியமான அடையாளம் அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகளை பின்பற்றி நடப்பது. எங்கே போனது?
கண்ணியத்திற்குரித்தான் அல்லாஹ் நடிகார்களே, அருமையான நண்பர்களே, ஒரு கேள்வியை நீங்கள் யதார்த்தமாக நீங்கள் உங்களுக்குள் உருவாக்கி யோசித்து பாருங்கள். நாம் இன்று ரபியுல் அவ்வல் மாதத்தில் மௌலித் ஷரீஃப் ஓதுகிறோம். அது ஓதலாமா இல்லையா என்ற சர்ச்சைக்கு அப்பாற்பட்டு ஒரு யதார்த்தமான கேள்வி என்னவென்று சொன்னால், அதை ஓதலாம், ஓத வேண்டும் என்று கட்டாயப்படுத்தக்கூடியவர்கள் எத்தனை நபர்கள் அடுத்த நாள் காலை ஃபஜ்ர் தொழுகைக்கு வருகிறார்கள்? ஃபஜ்ர் தொழுகைக்கு வரதே கிடையாது, பாதி பேர் வரதே கிடையாது. அப்ப என்ன கேள்வின்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்துடைய நேரத்திலே கூட பள்ளிவாசலுக்கு வர முடியாத சூழ்நிலையில் கூட இரு சஹாபாக்களை அழைத்து என்னை கைதாங்கி அழைத்து செல்லுங்கள் என்று சொல்கிறார்கள். ரெண்டு சஹாபாக்கள் மேல கையை போட்டுக்கிட்டு கால் தரம்ப தரம்ப நடந்து வராங்க பள்ளிவாசலுக்கு. பெருமானார் என்ன உணர்த்துறாங்க? தோழர்களே, அடியார்களே, எந்த சூழ்நிலையிலும் உங்கள் தொழுகையை இமாம் ஜமாத்தோடு, குறிப்பாக தொழுகை விடுகின்ற பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளாதீர்கள். தொழுகை எவ்வளவு முக்கியமானதுன்னா, நீங்கள் தரம்பி கொண்டுதான் பள்ளிவாசலுக்கு வர முடியும் என்றாலும் பள்ளிக்கு வர வேண்டும் என்ற பாடத்தை புகட்டினார்களே, இந்த சுன்னத் எங்கே போனது? எங்க போச்சு? ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு பேரண்ட்ஸ் கேட்கிறோம், எங்க தொடர்ந்து உங்க பிள்ளை 4 நாளா வரல, ஃபஜருக்கு வரல, மதரசாக்கு வரல, என்ன காரணம்? சொன்ன பதில் என்ன தெரியுமா? இதுதான் இன்னைக்கு ரியாலிட்டியான பதில் கூட. எல்லா உள்ளமும் அவ்வளவுதான். பெருமானாரை விளங்கிய விதம் அவ்வளவுதான். மௌலுது போயிட்டு இருக்கிறது, அதனால நைட் எல்லாம் முடிச்சுட்டு சீர்னியெல்லாம் வாங்கிட்டு வர லேட்டா இது படுக்கிறதுக்கு, ஃபஜருக்கும் தொழுகைக்கு வர முடியல, மதரசாக்கு வர முடியல. இவ்வளவுதான் நீங்கள் நடத்தக்கூடிய புகழ், நீங்கள் நடத்தக்கூடிய நபிலாருடைய பிரியம் எல்லாம் இவ்வளவுதான். பெருமானார் எதை உயிர்ப்பிக்க விரும்பினார்களோ, எதை சமுதாயத்திற்கு ஆணித்தரமாக சொல்லிக் கொடுத்தார்களோ, அந்த தொழுகையை கூட நிலைநாட்ட முடியாதவர்கள் தான் பெருமானாரின் மீது புகழ் பாடுகிறார்களா? அப்ப சமுதாயத்துல எதை உருவாக்குறோம்? இதை சொல்லிட்டேன்னு வச்சுங்களேன், அடுத்த ஒரு பேர் கட்டுவான், இவர் மௌலுதுக்கு எதிரானவர், இவர் மௌலுதுக்கு ஆதரவானவர், என்ன பேர் வேணா சொல்லிக்கலாம். ஆனா ரியாலிட்டியா ஒவ்வொருத்தரும் மனசாட்சி தொட்டு யோசிச்சு பாருங்க. பெருமானாரின் மீது புகழ் பாடுகிறோம் என்று சொல்லக்கூடியவர்கள் ஒருவேளை ஃபர்லான தொழுகையை கூட அடுத்த 12 நாட்களுக்கு இருக்காது என்று சொன்னால் இது எப்படிப்பட்ட ஒரு புகழாக இருக்க முடியும்? இன்னும் சொல்ல போனா ஒரு சில பேரை பார்க்க நல்லா பாதுகாக்கணும், ஐவேளை ஃபர்லான தொழுகை கூட வர்றது கிடையாது. எந்த தொழுகைக்கும் பள்ளிவாசல் வரமாட்டாரு. ஆனா மௌலுது ஷரீஃப்ல கரெக்டா உட்கார்ந்து இருப்பாரு. எப்படி பெருமானாருடைய பிரியம் சாத்தியப்பட்டதாக ஆகிரும்? இது போலி, முழுக்க முழுக்க சீரழிக்காக வேண்டி அமைக்கப்பட்ட கோலம் இது. பெருமானாரின் மீது புகழ் பாடுவது தவறல்ல, யாருக்கு தவறு சொன்னது? ஆனால் புகழ் பாடுகிறோம் என்ற பெயரிலே நடக்கின்ற அனாச்சாரங்களை கேட்பதற்கு தயாரா யாராவது? இதை பேசுனீங்கன்னா நீங்க எதிரி. இன்னைக்கு பெருமானார் மௌத்தோடைய நேரத்துல சொல்றாங்க, அஸ்ஸலா அஸ்ஸலா, தொழுகையை பேணிக் கொள்ளுங்கள், தொழுகையை பேணிக் கொள்ளுங்கள், கவனமாக இருந்து சொன்னார்களே, அந்த தொழுகை மீதான அக்கறை எத்தனை பேருக்கு இருக்குது? மௌலுது ஷரீஃபுக்கு வராத லிஸ்ட் எடுத்து பாக்குறாங்க. அவர் ஏன் வரல, இவர் ஏன் வரல, அவர் ஏன் ஓதல, இவர் ஏன் ஓதல? என்னைக்காவது ஒரு நாள் 365 நாள்ல இவர் ஏன் தொழுகைக்கு வரல, இவர் ஏன் தொழுகைக்கு கவலைப்பட்டிருக்கிறோமா? அப்ப பெருமானார் புகுத்தி எந்த கவலைகளும் சமுதாயத்தில் நீர்த்து போகிவிட்டதா? இது எப்படி ஒரு உண்மையான பிரியமாக இருக்க முடியும்? ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் ஓதாதவரை பார்த்து ஓதக்கூடியவர் சொல்றாரு, உனக்கு மௌலுது கூட ஓத தெரியாதான்னு. அருமையான கேள்விதான். ஆனா நாம் என்ன கேட்கிறோம்னா, இந்த கேள்வி என்றாவது ஒரு நாள் எந்த குர்ஆனை பின்பற்ற வேண்டும், அதை ஓத வேண்டும், சமுதாயத்திற்கு பரப்ப வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் வாழ்க்கை முழுக்க போராடினார்களோ, அந்த குர்ஆனை ஓதத் தெரியாதவர்களை பார்த்து குர்ஆன் ஓதத் தெரியாதா என்று கேள்வி கேட்டதுண்டா? அல்ல குர்ஆன் ஓதத் தெரியாதவர்களுக்காக வேண்டி ஒரு வகுப்பு ஏற்படுத்தியது உண்டா? குர்ஆன் ஓதத் தெரியாதவர்கள் அந்த வகுப்பை வந்து கலந்து கொண்டு ஓதியதுண்டா? எதுவுமே கிடையாது. எல்லாம் பொய். நீங்க எனக்கு எந்த லேபிள் வேணா குத்திக்கலாம். ஒரு கோட்டா இவர் மௌலுது ஓதுவார்னு சொல்லுது, ஒரு கோட்டா இவர் மௌலுது ஓத மாட்டாருன்னு என்னன்னா சொல்லிக்கங்க. ஆனால் இங்கே நியாயமாக வைக்கப்படுகின்ற கேள்விகளுக்கு பதில் இல்லாமல் பெருமானாருடைய பிரியம் நியாயமாக இருக்க முடியாது. பெருமானாரை பிரியப்படுவதாக இருந்தால் சஹாபாக்கள் பிரியப்பட்டதை போன்று பட வேண்டும். ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு பெருமானாரை பற்றி புகழ் பாடினாரே என்று பேசக்கூடியவர்களுக்கு நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். சரி, எல்லாம் சரி, அதை தவிர்த்து 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட சஹாபாக்கள் பெருமானார் சொன்னதற்காக முழு உலகத்திலும் சென்று ஈமானை பரப்புவதற்காக, தொழுகை நிலைநாட்டுவதற்காக வேண்டி, அசத்தியத்தை அழிப்பதற்காக போராடினார்களே, அந்த போராட்டத்தில் எத்தனை பங்கை நாம் செய்திருக்கிறோம்? பெருமானார் சொன்னதற்காக வீட்டில் இருக்கின்ற செல்வத்திலே பாதியை கொடுத்தார்களே உமர், நாம் என்ன கொடுத்திருக்கிறோம்? அல்லாஹ்வுடைய பாதையில தீனுக்காக நாம் என்ன கொடுத்திருக்கிறோம்? இப்ப பெருமானாருடைய வார்த்தைகளை பின்பற்றுவதுதான், அதை உயிர்ப்பிப்பதுதான் உண்மையான அன்பாக இருக்க முடியும். இதே போலத்தான் மௌலுதை ஓத வேண்டாம் என்று சொல்ற கூட்டமும் அதேதான். அவங்கள்ட்ட நியாயமான கேள்வியதான், மௌலுது ஓதக்கூடாதுன்னு சொல்ற இல்ல, பெருமானாருடைய வரலாற்றை சமுதாயத்தில் எத்தி வைத்த பங்கு என்ன? பெருமானாருடைய சுன்னத்துகளை மௌலுது ஓத வேணாம்னு சொல்ற ஒரு கூட்டத்தை சில பேரை பார்க்கிறோம். கரண்டை காலுக்கு கீழே ஃபேண்ட், புகாரில மொத்தம் ஏறத்தாழ 2-3 ஹதீஸ் வருது. கரண்டை காலுக்கு கீழாக ஆடை அணிபவன் நரகத்தினுடைய அடையாளம் உடையவன், அவனை அல்லாஹ் பார்க்க மாட்டான், அது பெருமையின் அடையாளம். இது மாதிரி 2-3 ஹதீசுகள் வருது. அப்ப பெருமானார் எதை வேண்டாம் என்று சொன்னார்களோ, பெருமானார் எதை செய்ய வேண்டும் என்று சொன்னார்களோ, அது எங்கே போனது?
அப்ப ரெண்டு கூட்டத்திலையும் அதான் கேள்வி. கட்டாயம் ஓத வேண்டும் என்று சொல்பவர்கள், கட்டாயம் ஓதக்கூடாது என்று சொல்பவர்கள், இருவரும் ஆள் மனதில் கை வைத்து யோசிக்க வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், நாம் பெருமானாரின் வாழ்க்கையை சமுதாயத்தில் கடத்திய விதம் பங்கு எவ்வளவு, அதை வாழ்க்கையில் பின்பற்றிய பங்கு எவ்வளவு. கடந்த 3 வருஷமா ஃபஜ்ர் தொழுகையில வரக்கூடியவங்க நபர்கள் 40 பேரு. ஊர்ல குறைஞ்சபட்சம் சராசரியா 180 பேருக்கு மேல இருக்கிறாங்க. என்னைக்காவது இதை பத்தி கவலைப்பட்டது உண்டா? அதை பற்றி என்றேனும் ஒரு ஆலோசனை செய்தது உண்டா? 40 பேர் தொழுகைக்கு வரான், 40 பேர் தாண்டி யாரும் வரதில்லை, தொழுகையாளி அதிகமாகல. ஒரு சமுதாயத்தில் பெருமானார் சொன்னார்கள், எப்பொழுது நன்மை செய்கின்ற கூட்டத்தை விட பாவிகள் அதிகமாகுவார்களோ, இதா கத்துரல் ஹபஸ், பாவிகள் அதிகமானால் தண்டனை எதிர்பார்த்திருங்கள். பெருமானார் சொன்ன வார்த்தை. அப்ப தொழுகையாளிகளை விட தொழுகாதவர்கள் எண்ணிக்கை அதிகமாகின்றது. அதை பற்றி உன்னால சமூகத்தின் கவலை எங்கே? இமாம்களின் கவலை எங்கே? நிர்வாகத்தின் கவலை எங்கே? பெற்றோர்களின் கவலை எங்கே? காலையில ஃபஜ்ர் தொழுகை பின்னாடி மதரசாக்கு வராத பிள்ளைகளை பத்தி கேள்வி கேட்டோம்னா தூங்கிடுறோம் ஹஜ்ரத், என்ன செய்யறது, வர முடியல, பார்க்க முடியல, பேச முடியல, சொல்ல நீங்க கண்டிங்க, நீங்க சொல்லலாம்ல. எவ்வளவுங்க சொல்றது? எல்லாத்துக்கும் ஒரு லிமிட்டு தான். இதே நீங்க தண்டிங்கன்னு சொல்ற, கண்டிங்கன்னு சொல்ற இதே பெற்றோர்கள் நாளை கண்டித்த பின்னால் ஏதோ சொல்லுவாங்க, நீங்க என்ன, நீங்க அத்தாவா அம்மாவா, நீங்க இவ்வளவு கண்டிக்கிறீங்கப்பாங்க. அப்ப சமூகத்தினுடைய கவலை, சமூகத்தினுடைய பொறுப்பு எதையும் விளங்காமல் ஏதாவது ஒரு விஷயத்தை அளவீடாக வைப்பது தவறு. நான் இப்போதும் சொல்கிறேன், பெருமானாரை புகழ்வதில் தவறில்லை. ஆனால் பெருமானார் சொன்ன வார்த்தை, என்னை யகூதிகள் ஈசா அலைஹிஸ்ஸலாமை புகழ்ந்து, நசாராக்கள் அவர்கள் புகழ்ந்து உச்சக்கட்டத்தை, அதாவது இறைவன் அளவிற்கு கொண்டு சேர்த்ததை போல் என்னை புகழ்ந்து விடாதீர்கள் அப்படின்னு சொன்னாங்களா இல்லையா? அதனால பெருமானாரை புகழ்வது தவறல்ல. ஆனால் பெருமானாரின் நேசம் புகழ்வது மாத்திரம்தான் என்று நீங்கள் அடையாளத்தை வைப்பது தவறு. உண்மையான பிரியம் நேசம் என்னன்னா பெருமானாரின் சுன்னத்துகளை கொண்டு வாருங்கள். பெருமானார் மௌத்து வரைக்கும் சில சுன்னத்துகளை உயிரிலும் உயிராக நேசித்து பின்பற்றினார்கள். தஹஜ்ஜத் தொழுதாங்க. நமக்கு ஆரம்ப ஃபஜ்ர் கஷ்டமா இருக்குது. பெருமானார் தொடர்படியாக தஹஜ்ஜத் தொழுதார்கள், தொடர்படியாக மிஸ்வாக் செய்தார்கள். இந்த சுன்னத்துகள் எங்கே போனது? உண்மையிலேயே பெருமானாரின் மீது பிரியம் கொள்ளக்கூடிய சமுதாயமாக இருந்தால் சந்தோஷமான விஷயம். ஆனால் அந்த பிரியம், அந்த நேசம் பெருமானாரின் சுன்னத்துகளை சமுதாயத்தில் செயல்படுத்தக்கூடியதாக இருக்க வேண்டும். பெருமானாரின் மீது பிரியம் என்று சொல்லக்கூடியவர்கள் தான் எவ்வளவு வீண் விரயம், எத்தனை திருமணங்களில் வீண் விரயம், லட்சங்களில் லட்சங்களை திருமணம் நடத்தக்கூடியவர்கள், காசு பலத்தை திருமணத்திலே காண்பிக்கக்கூடியவர்கள், வரதட்சணை என்ற பெயரிலே பிச்சை எடுக்கக்கூடியவர்கள். பெருமானார் சுன்னத்துகள் எங்கே போனது?
சங்கை கொடுத்தான் அல்லாஹ் நல்லடியார்கள். எனவே நாம் நம்மை ஏமாற்றிக் கொள்ளாமல், ரபீஉல் அவ்வல் மாதத்தில் அரசியல் செய்யாமல், ஓதலாமா இல்லையா என்ற விஷயத்திற்கு அப்பாற்பட்டு ஓதக்கூடியவர்களுக்கும் ஓதாதவர்களுக்கும் இருவருக்குமான நியாயமான கேள்விகளை யோசித்து பாருங்கள். எதுக்கு பின்னாலேயும் நமக்கு ஒரு முத்திரை குத்துவாங்க, அதை பத்தி நமக்கு பிரச்சனையே இல்லை. என்றும் நமக்கு எதிராக குத்தப்படுகிற முத்திரைக்கு நாம் பதில் சொல்ல போறதும் இல்லை. ஆனால் அந்த முத்திரைக்கு குத்துவதற்கு பின்பாக இருக்கக்கூடிய அரசியல், இதை ஏன் செய்யறோம் செய்யக்கூடாதுங்கிறதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய நபிகளாருடைய சுன்னத்துகள், அதை உயிர்ப்பிப்பதில் நாம் முயற்சி செய்தால் அது மிகப்பெரிய வெற்றியாக மாறும். சமுதாயத்திலே செய்ய வேண்டிய விஷயங்கள் நூற்றுக்கணக்காக ஆயிரக்கணக்காக இருக்கின்றது. பெருமானார் விட்டு சென்ற கவலைகள் நூற்றுக்கணக்காக இருக்கின்றது. ஆனால் அதை செயல்படுத்துவதில் நாம் 0.01% இருக்கிறோம். அதனால் இந்த எல்லா விஷயங்களையும் விட்டுவிட்டு நாம் பெருமானாரின் மீது புகழ் பாடுவதில் கவனம் செலுத்துவதை போல பெருமானாருடைய சொற்களுக்கும் பெருமானாருடைய செயல்களுக்கும் உயிர் கொடுப்பதில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் அப்படிப்பட்ட உயர்ந்த ஒரு பாக்கியத்தை நசீபாக்கி தருவானாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உயிரிலும் உயிராக உயிரிலும் மேலாக நேசிப்பதோடு அவர்களின் வார்த்தைகளையும் சொற்களையும் செயல்களையும் நம்முடைய வாழ்க்கையாக மாற்றிக்கொண்டு ஒவ்வொரு சுன்னத்துகளையும் பரிபூர்ணமாக பின்பற்றக்கூடிய அழகான வாய்ப்பை ஏற்படுத்தி தருவானாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த விஷயத்திலெல்லாம் கவலைப்பட்டு சமுதாயத்திலே மிகப்பெரிய ஒரு புரட்சி ஏற்படுத்தினார்களோ அந்த விஷயங்களை எல்லாம் சமூகத்திற்கு கொண்டு சென்று அதை பரவலாக மாற்றி பெருமானாரின் கொள்கைகளை முழு சமுதாயத்திற்கும் சொல்லக்கூடிய நல் மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வைப்பானாக. ஈமானோடு வாழ்ந்து மரணிக்கின்ற பொழுது கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லி வண்ணமாக அல்லாஹ் மௌத்தை நசீபாக்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.